ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. sani peyarchi palangal 2025 முதல் 28ஆம் ஆண்டு வரை உண்டான sani peyarchi palangal. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Devotee Nation Tamil நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த sani peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சிங்கிறது 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ 3 வருஷத்துக்கு ஒரு தடவையோ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த சனி பகவான் காலபுருஷ தத்துவமான அந்த 360 டிகிரிஸ், அதாவது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மேஷ ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுறதுக்கு 30 வருஷம் எடுத்துப்பார். இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, ஒவ்வொரு ராசிலையும் சனி பகவான் அப்ராக்சிமேட்டாக 2.25லேருந்து 2.5 வருஷம், சில சமயம் 3 வருஷம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து 2.5 வருஷம் கணக்கெடுத்தால் ஒவ்வொரு ராசிலையும் 2.5 வருஷம்னா 12 ராசிக்கும் 30 வருஷம் கணக்கு வரும். சனி கிரகத்தின் பெயர்ச்சிங்கிறது வந்து சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சனி பகவான் சாட்டர்ன் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் நாள் மாலை 5:09 கும்பராசியில் தன்னுடைய சொந்த வீட்டு ஆட்சி வீட்டிலேருந்து விலகி மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீட்டுக்கு போகிறாரு, எதிரி ஸ்தானத்துக்கு போகிறாரு. இதனால் அந்த இடத்துல அவருக்கு ஸ்தான பலம் குறைவாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்காது. பட் அவருடைய பார்வை பலத்தின் மூலமாக சங்கடங்களையும் தோல்விகளையும் தரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசியில சனி பகவான் எத்தனை நாள் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 2028 பிப்ரவரி 23ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு 6 மாதம் அதிசார பயிற்சியாக மேஷ ராசிக்கு போயிட்டு வருவார். அது எப்போ நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 2027, 2027வது வருடம் ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து 2027 அக்டோபர் 20ஆம் தேதி வரை அதிசார பயிற்சியாக மேஷராசிக்குள்ளே போவார். மேஷராசிக்குள்ளே அதிசாரமாக போவார். அங்கேயே வக்கரகதி அடைவார். பின்னோக்கி நகர்ந்து மறுபடியும் அக்டோபர் 20 2027 திரும்பி மீனராசிக்குள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைந்து 2028 மார்ச் 23ஆம் தேதி அன்னைக்கு நேர்கதியில் மேஷராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அடுத்த sani peyarchi 2028 பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி அன்னைக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் 2 தடவை அவர் வக்கரம் அடைகிறாரு. 2025 ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு, 2026 ஒரு தடவை வக்கரம் அடைகிறாரு. வக்கர கதியில் வரும்பொழுது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நேர்கதி காலம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது எப்போ நடக்கிறதுன்னு சொன்ன, எந்த ராசியிலேருந்துன்னு சொன்ன, இதனால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத இனிமேல் சொல்ல போகிற. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசி பலன்களில் கடைசியில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் கிரமமாக செய்து வருவதன் மூலமாகவும் மாதாந்திர ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற அமைப்பை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த சனி பெயர்ச்சியில் 2 தடவை வந்து குரு பெயர்ச்சி ஆவார். அதாவது 2025 மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி, 2026 ஜூன் மாதம் ஒரு குரு பெயர்ச்சி. இன்ஃபேக்ட் மூணாவது குரு பெயர்ச்சி வந்து 2027 ஜூன் மாதம் வரும். அந்த சமயத்தில் அவர் வந்து அதிசாரமாக மேஷராசிக்குள்ளே போயிடுவார். அதனால் உங்களுக்கு வந்து இந்த 2 குரு பெயர்ச்சிகள் மட்டும்தான் இதில் கணக்கெடுத்து சொல்ல போகிறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போது ராகு வந்து மீன ராசியில் இருக்கார். மே மாதம் அவர் வந்து கும்பராசிக்கு போகிறாரு. ஸோ இந்த 3 வருஷத்தில் ராகு கேது வந்து ஒரு பெயர்ச்சியை சந்திச்சிருவாங்க. அதாவது 2025 ஒரு ராகு கேது பெயர்ச்சி, அதுக்கப்புறம் 2027 ரெண்டாவது ராகு கேது பெயர்ச்சி வரும்பொழுது அந்த சமயத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார், அதிசார கதியில் இருப்பார். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை நம்பிக்கையாக வைத்து வரக்கூடிய ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம், வாருங்கள். அன்பிற்குரிய கடகராசி நண்பர்களுக்கு எடுத்தது எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டுகளாக இந்த பெயர்ச்சி இருக்க போகிறது. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் எப்போவுமே நல்லது சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் மட்டுமே தரக்கூடிய ஆண்டுகளாக இந்த 2.5 ஆண்டுகள் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இத்தனை நாளாக அஷ்டம சனி, அதனால் பணப்புழக்கம் குறைந்து, குடும்பத்தில் ஒற்றுமை மறைந்து, மன நிம்மதி இழந்து, உங்களுடைய பதவி பொறுப்பு எல்லாமே துறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது போன 2 வருஷத்துக்கு. இப்போது எல்லாம் இழந்தது எல்லாம் திரும்பி வரக்கூடிய நேரம். நிம்மதி வரும், குடும்ப ஒற்றுமை வரும், பண வருமானம் ஏற்படும், செல்வாக்கு வரும். உங்களை அவமதித்தவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இருந்த அவமரியாதை விலகும், பொறுப்புகள் கூடும். மொத்தத்தில் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எதிர்பார்த்த வகையில் பூர்த்தியாகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. பாக்கிய சனி நன்மைகளை தரக்கூடிய, உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியஸ்தானத்துக்கு சனி வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருக்காரு. அனைத்து விதத்திலும் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்க போறாரு. ஸோ அதனால் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, பிரிந்த தம்பதிகள் ஒற்றுமை ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு, ஏன் நாளைக்கு கோர்ட்டில் டைவர்ஸ் கொடுக்க போகிறாங்கங்கிற ஸ்டேஜில் கூட உங்களுக்கு இன்றைக்கி உங்கள் மனைவி வந்து சொல்லுவாங்க, இங்கே உங்கள் கணவர் வந்து சொல்லுவாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் விட்டுட்டு போனது தப்பு தான், நம்ம திரும்பி சேர்ந்து வாழலாம், என்னை ஏற்றுக்கோ அப்படின்ட்டு தன்னுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த ஆண்டுகள் இருக்கும். இது வந்து சில பேர்த்துக்கு வந்து பாக்கிய சனி ஆரம்பிச்சதுலேயே வரும், சில பேர்த்துக்கு அவர் வெளியேறக்கூடிய 2027 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உடனே சில பேர் கேட்பாங்க, இது இப்போ இது புத்திசாலிங்க எப்படி தெரியுமா இருக்காங்க, அடுத்த வருஷம் 2025 மார்ச்லேருந்து நடக்கக்கூடிய பலனை நம்ம இப்போ போட்டுருக்கோம். அதுக்கே சில பேர் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படிம்பாங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக பேசணும். அதனால் நெகட்டிவாக பேசுறது முக்கியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயங்களை தள்ளி வைக்கிறதுக்கு தான் இந்த வழியை சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2025 to 27 or 28 February வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னா, எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள், தொட்டது துலங்கும், பண வருமானம் அதிகரிக்கும், இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பீர்கள், வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும், வியாபாரத்தின் மூலமாக லாபங்கள் பெருகும். ஏன்னா 5ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார், வெற்றி ஸ்தானத்தை, வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 9ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய கௌரவத்திற்காக, உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காக நீங்கள் உழைத்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய கௌரவத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் புதிய நபர்கள் அறிமுகம் ஆகி அவர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை. இது வந்து 2026 27 தான் நடக்கும். அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் இவருக்கு ஜவாப்தாரியாக இருக்கேன், நான் இவருக்கு வந்து என்னுடைய சொத்தை அடமானம் கொடுக்குறேன், இவருக்கு பண உதவி பண்ணுங்கன்ட்டு பேங்க்கில் பேசுறதுக்கு கூட யோகம் இருக்குது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நேரம், அதாவது உழைப்பின் மூலமாக மதிப்பு உயரக்கூடிய நேரம். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்களையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களுக்கு மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கும். சில பேர்த்துக்கு ஆப்ரேஷன் நடக்கலாம், சில பேர்த்துக்கு மருந்து மூலமாகவே அவங்க பிரச்சனையை கரைக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகஸ்தர்கள், வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதற்குண்டான முதலீட்டு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்பவர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற நேரமாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிறக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், சனிக்கிழமை இல்லை, சனிக்கிழமையும் பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி இந்த 2 நாளில் பண்ணாலும் விசேஷம். வெள்ளி சனி ஆகிய நாட்களில் முந்தின நாள் வியாழக்கிழமையே நீங்கள் வந்து வெத்தலை பாக்க வச்சு மாலை கட்டின்றணும். வெத்தலை மாலை கட்டிண்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு மாலை சாத்தணும், சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு மாலை சாத்தணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் வெத்தலை மாலையை சாத்தணும் ஆஞ்சநேயருக்கு, சனிக்கிழமை அன்றும் வெத்தலை மாலை சாட்டிட்டு வரணும்.
இப்படி சாற்றுவதன் மூலமாக பணப்புழக்கம், இது வந்து ஒரு சூக்ஷ்ம வழிபாடு. வெள்ளிக்கிழமை சாத்தினா பணப்புழக்கம் வரும். அந்த பணப்புழக்கம் வரணும்னா உங்களுக்கு வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும், அதுக்கு சனிக்கிழமை சாத்தணும். இது ரெண்டும் பண்ணுறதுனால உங்களுக்கு திருமண யோகமும் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இதுதான் உங்கள் ராசிக்கு உண்டான பரிகாரம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அலசி ஆராய்ந்து கொள்வது நல்லது. அதற்கு உண்டான உதவிகளை யாம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். உதவின்னா உடனே அதுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுபவர்கள், அதாவது சனிப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படுகின்ற பலன்களை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள், அதாவது பர்த் டீட்டெயில்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சனிப்பெயர்ச்சினால் வருகின்ற நற்பலன்களோ அல்லது சங்கடமான பலன்களோ உங்களுடைய வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்வதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.